அவர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர். இன்னைக்கு இந்த ஸ்டேட்ல இருப்பார், நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்ல இருப்பார். கடைசி வரைக்கும் ஜட்டி துவைக்கிறது யாரு? புசியானது. அதெல்லாம் இன்னொரு ஆள் யாரும் துவைக்க கூடாதுன்னு நினைக்கிறான். இப்பவே நீங்க சரி பண்ணுங்க. இப்போ வந்து இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரு, ஒரு ஒரு நிகழ்ச்சியில முன்னிலைப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு காட்சியெல்லாம் நிறைய எவிடன்ஸ் எல்லாம் அவருக்கு அனுப்பிச்சேன். யாருக்கு? ஜான் ஆரோக்கியசாமிக்கு. மாநாட்டுக்கு முன்னாடி வந்து bussy anand பண்ண அத்தனை சேட்டைகளும் வந்து உங்களுக்கு வந்து விமர்சனமாச்சு. நீங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர் ஆடு தான் செய்வான். எதுவுமே இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு அரசியல் கட்சி தலைவரை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு நீங்க கட்சியை தொடங்குனீங்கன்னா நீங்க அதான் அழிஞ்சு போய் உங்களால போக முடியல சார். அப்போ வந்து விஜயகாந்த் வந்து தண்ணியில நின்று வந்து போஸ்ட் கொடுக்குறீங்க சொன்னீங்களே, நீங்க த்ரிஷாவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை போய் போஸ்ட் கொடுத்தீங்கன்னா அதை விடவா கேவலம். அருமையான குடும்பம். ஆனால் ஒரு அந்த குடும்பத்தில் ஒரு மூன்றாவது நபர் உள்ளே போய் உட்கார வச்சிங்கன்னா எங்கே உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வைக்கணும். செருப்பை நம்ம எங்கே விடுவோம்?
வீட்டுக்கு வெளியே
அப்போ புசியானது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சிருக்கணும். எங்கே ஒரு போட்டோ வெளியிட சொல்லி பார்க்கலாம்.
சரி த தலைவர் சொல்கிறீங்களா?
குடும்பத்தோட தலைவர் தான் சொல்கிறேன், vijay தான் நான் சொல்கிறேன். எங்கே வந்து ஒரு குடும்பத்தோட ஒரு போட்டோ வெளியிட சொல்லுங்க. முதல்ல நீங்கள் குடும்பத்தை பார்க்காம இங்கே வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் கிழிக்க தேவையில்ல, நாங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலே இருந்தாலே போதும். வந்து புசியானது கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வரும். என்னன்னு கேட்டால், நாங்கள் வந்து vijay கட்சியை விட்டு நீக்கிட்டோம் சார்.
இது மன்சூர் அலிகானுக்கு மன்சூர் அலிகான் கட்சியில் நடந்தது சார்.
சார் சார் ஆமாம் சார், இதுவும் நடக்கும் சார், இதுவும் நடக்கும் சார்.
கருணாஸ் அவர்களுக்கு கருணாஸ் கட்சியில் நடந்தது. நீங்கள் விஜயை கம்பேர் பண்ணி சொல்கிறீங்களா?
என் டி ராமாராவுக்கு நடந்தா நடக்கலையா சார்? என் டி ராமாராவுக்கு பெரிய அப்பட்டக்கரா vijay? தெய்வம் தேவுடு.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
ஒரு ஆடியோ பெரும் பரபரப்பையே ஏற்படுத்துகிறது.
ரைட்டு.
ஜான் ஆரோக்கியசாமி ஆதங்கப்பட்டு பேசிய ஆடியோ.
ம் ம்
தாவைக்கா இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை, அதுக்கு புள்ளியே ஒரு பூங்கமான ஒரு ஆடியோவை தான் இதை பார்க்க முடியுது.
ம் ம்
நீ உங் உங்களுக்கும் ஒரு ஜான் ஆரோக்கியசாமியும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்குது.
நெருங்கிய தொடர்பா? சரி, ஓகே, சரி.
சரி, ஒரு பழக்க வழக்கம் இந்த கட்சியை ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து ஒரு பழக்கம் இருக்குது. இந்த ஆடியோக்கு பின்னாடி என்ன விவகாரம் இருக்குது?
இல்லை, முதல்ல இதை சொல்லிடுறேன் நான். நெருங்கிய தொடர்புலாம் இல்லை. பிப்ரவரியில் கட்சி தொடங்கினாங்க. மார்ச்சில் வந்து கட்சிக்குள்ளே சில பேரை கொண்டு வரணும் போது என்கிட்ட ஒரு வேளை அவங்க யாரெல்லாம் பிளான் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் ஒரு ஷூட்டுக்காக போயிட்டுருக்கும் போது அப்போ வந்து ஒரு ஃபோன் வந்தது. அப்போ அவர் என்கிட்ட பேசினார். உங்களுடைய வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்க்குறாரு, நீங்கள் அவரை ஆதரித்து பேசுகிறத. அவருன்னா யாரை?
vijay
vijay அவருன்னு தான் சொல்லுவார் அவர். ஸோ அவரை வந்து நீங்கள் ஆதரித்து பேசுகிறத வந்து அவர் பார்க்குறாரு. ஸோ வந்து அவர் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார். நீங்கள் வந்து கட்சியில் இணைந்து செயல்படலாம் அப்படின்னு அவர் அவருடைய அழைப்பு அப்படி இருந்தது. இணைந்து நீங்கள் செயல்படுறீங்க. அப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னா, நான் எப்பவுமே ஒரு தெளிவோட பார்வையில் இருக்கிறேன். இந்த அரசியல் கட்சியில் போய் சேர்ற எண்ணம் எனக்கு வந்து இல்லை.
பெரிய ஒரு ட்ரீம்லாம் நமக்கு ஒன்றும் கிடையாது. போய் அரசியல் கட்சியை சேர்ந்து ஒரு மாவட்டமாகி அமைச்சராகி வந்து அப்படிலாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம்லாம் நமக்கு எப்போவுமே இல்லை. அதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறேன், நான் அப்படி சொல்கிறேன் சார், நான் ஆதரித்து பேசுகிறேன், ஆனால் கட்சிக்கு உள்ளெல்லாம் வந்து செயல்படக்கூடாது. எனக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், எனக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக நான் வந்து எனக்கு ஃபீல் பண்ண முடியாது. நான் ஒரு கட்சிக்குள்ளே வந்துட்டேன்னா எது பேசினாலும் ஒரு அனுமதி கேட்டு பேசுகிற மாதிரி ஆகிடும். இப்போ நான் ஃப்ரீயாக பேசிகிட்டு இருக்கிறேன், ஃப்ரீயாக மீன்ஸ்னா எந்த தங்கு தடை இல்லாமல் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் ஒரு அரசியல் கட்சியில் வந்துட்டுனா அது தேவையில்லாமல் நான் நானே ஒரு அரசியலில் சிக்கிக்கிற மாதிரி ஆகிடும். அது எனக்கு விருப்பம் இல்லை. ஆனால் விஜயோட அரசியல் வருகையை வந்து நான் வந்து ஆதரிக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி வரட்டும், தாராளமாக மக்களுக்கு நன்மை செய்யணும்னா தாராளமாக வரட்டும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு என்ன அவருக்கு என்னென்னா, அவர் அப்ரோச் பண்ணக்கூடிய பல பேர் வந்து அவரும் அப்ரோச் பண்ணுற நிலைமையில இருந்தாங்க, கட்சிக்குள்ளே ஏதாவது பொறுப்பு வாங்குறதுக்காக. அவரு என்னென்னா அவர் என்ன அப்ரோச் பண்ணி வந்து நான் வந்து முடியாதுன்னு சொல்லும் போது அவங்களும் இப்போ பெரிய வியூக அமைப்பாளர் போது கேட்டால் பல கட்டத்தில் வந்து நம்மளை யாருன்றதெல்லாம் விசாரணை பண்ணி தான் அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்கன்னு வச்சுக்கோங்க, கட்சிக்குள்ளே கொண்டு வர்றதுன்றது. அப்போ வந்து கேட்டோன்னா வந்து நான் சொன்ன உடனே அவர் என்ன சொல்லிட்டாரு, சரி சார் நீங்கள் வந்து நான் ஆதரிச்சு வேணால் பேசுகிறேன், ஆனால் ஒரு நாளும் வந்து என்னால் கட்சிக்கு உள்ளே வர முடியாது. கட்சிக்கு உள்ளே வராத வரைக்கும் வந்து நாங்கள் சொல்கிறத நீங்கள் கேட்பீங்க, கட்சிக்குள்ளே வந்துட்டாக்கா நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன்.
இப்போ இந்த ஆடியோ
மாநாடு வரைக்கும் பேசிகிட்டு இருந்தோம். நான் vijay அவர்களை வந்து கண்டித்து பேசுகிறதெல்லாம் அவர் வந்து அவருக்கு கொஞ்சம் நெருடலாக இருந்தது. நான் பேசுறது சரியாக இருந்தாலும் கூட அவருக்கு நெருடலாக இருந்தது. அப்போது வந்து அவர் வந்து என்கிட்ட வந்து கொஞ்சம் விலக ஆரம்பித்தார். நானும் விட்டுட்டேன், அவ்வளோதான்.
இல்லை, இப்போ இந்த தருணத்தில் இந்த ஆடியோ லீக் ஆக என்ன காரணம், என்ன அரசியல் பின்னாடி இருக்கு?
இல்லை, இதில் அரசியல்லாம் ஒன்று நான் தான் சொல்கிறேன்ல, நான் ஏற்கனவே அவர்கிட்ட சொன்னது தான். அப்போ அவர் சொல்லும் போதெல்லாம் ஜான் வந்து எனக்கு, நான் உண்மையிலே நான் மதிக்கக்கூடிய நபர் தான். ஜான் வந்து ஒரு என்ன சொன்ன நல்ல அறிவாளி, நான் பார்த்த வரைக்கும் நான் சொல்கிறேன். இங்கே சில பேர் வந்து சொல்லுவாங்க என்னென்னு கேட்டால் வந்து எதிர்மறை கருத்து உள்ளவங்க இல்லை ஜானை விமர்சிக்கக்கூடிய நபர்கள் சொல்லக்கூடியது ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து அன்புமணி வந்து நடுரோட்டில் விட்டார் சொல்லிட்டு அது சரியான புரிதல் இல்லாமல் சில பேர் பேசுகிறாங்க. இவங்களுக்குள்ள என்ன அவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்ன்றதே தெரியாமல் இவங்க பேசுறது. எந்த சூழ்நிலையும் அன்புமணியை வந்து முதலமைச்சராக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட அவர் சொல்லக்கூடிய இந்த இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோ இந்த ஆடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆடியோலேயே அவர் சொல்லியிருக்காரு,
நியூட்ரலைஸ்டுன்னு கேட்டால், அதாவது கேட்டால் எல்லா தரப்பு மக்களும் ஏற்றுக்கிட்டு தான் ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியும்.
அனைத்து சமுதாய மக்களும் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் முதல்வராக முடியும்.
அப்போ அன்புமணி வந்து முதலமைச்சர் ஆக முடியாது. அன்புமணி என்ன டிமாண்ட் வச்சாருன்னு தெரியாம சில பைத்தியங்கள்லாம் சொல்லிருக்கானுங்க. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொன்னாரு, அவரை நடு ரோட்டில் விட்டாரு. அப்படி கிடையாது. அவங்க கிட்ட வாங்கின பணத்துக்கு இவர் வந்து ஒரு இவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன், இவர் வந்து ஒரு என்ன சொன்ன கேட்டால் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு வியூக அமைப்பாளர். அவங்க கிட்ட வாங்கின பணம் அவங்களுக்குள்ள என்ன பாண்டிங்னு ஏதாவது தெரியுமா இவங்களுக்கு என்ன நடந்தது? அவங்க வந்து கேட்டால் குடும்பத்திலையும் கட்சியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை முன்னிலைப்படுத்துகிற மாதிரி ஒரு வியூகத்தை வகுத்து தரணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி வியூகத்தை வகுத்து கொடுத்தாரு. அவரும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி சொல்லிட்டு கேட்டால் அந்த கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த கட்டமாக அவர் கட்சியோட பொறுப்புக்கு வந்தார். அது புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க. அப்போது முதலமைச்சர் ஆக்கணுன்றது கிடையாது. அந்த கட்சியில கட்சியில் இருக்கிற உறவினர்கள் அதுக்கு பிறகு வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க, அதுக்கு பிறகு வந்து கட்சியில் இருக்க நிர்வாகிகள், இவங்களை எல்லாரையும் தள்ளிட்டு வந்து அன்புமணி வந்து அங்கே வந்து முதன்மையான நபராக வரணுன்றதுக்காக கொடுக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து அன்புமணி இருக்கிற ஸ்டேட்டஸுக்கு காரணமே வந்து ஜான் ஆரோக்கியசாமி தான். இதை சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்கிறாங்க, ஏற்றுக்கலங்க, இதுதான் ஃபேக்ட். அவரை முதலமைச்சர் ஆக்கலன்னு சில பைத்தியங்கள்லாம் சொல்லிருக்காங்க. முதலமைச்சர் ஆக்கணும் எப்போ சொன்னாங்க? எப்படி ஆக்க முடியும்? அன்புமணிக்கே தெரியும். குட்டி எத்தனை குட்டிகரணம் போட்டாலும் வந்து அன்புமணி முதலமைச்சர் ஆக முடியாது. இப்போ கட்சியில முதல்வர் ஆயிட்டாரா இல்லையா? அப்பாவே இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்சி யார்கிட்ட இருக்கு? அன்புமணி கிட்ட இருக்கு, டாக்டர் ஐயா கிட்ட இல்லை. அது காரணம் யாரு? இந்த ஜான் ஆரோக்கியசாமி தான். ஸோ அதனால வியூக நான் ஏதோ நான் அவருக்கு முட்டு கொடுக்கணும்னு கிடையாது. நான் அவர் மேலே எனக்கு விமர்சனங்கள் இருக்கு. நான் அப்போவே சொன்னேன், இது வந்து எப்படி இருந்தாலும் வந்து கேட்டினா வந்து என் டி ராமராவ் கதை மாதிரி தான் ஆயிடும். இது புஸ்ஸி ஆனந்த் இன்னைக்கு நீங்கள் மண்ணு நாளைக்கு புஸ்ஸி ஆனந்தை இயக்கிறதுக்கு ஒரு கும்பல் வந்துடும். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ சசிகலான்னா சசிகலாவை இயக்கிறதுக்கு ஒரு கும்பல் இருந்தா இல்லையா? ஜெயலலிதா வந்து இயக்குனது சசிகலான்னு சொல்லுவாங்க. ஆனால் சசிகலாவை இயக்குனதுக்கு ஒரு கும்பல் இருந்துச்சா இல்லையா? சுற்றி நாளைக்கு அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி இந்த புஸ்ஸி ஆனந்த் கூட ஒரு வளையம் வந்துடலாம். எங்க இருந்தாலும் அவனுக்கு வரானுங்கன்னு சொல்ல முடியாது. அப்போ வந்து என்ன வந்து vijay
இல்லை, வளையம்னு அப்படி சொல்லும்போதுன்னா இப்படி ஒரு மத ரீதியில் சொல்கிறீங்களா?
மதம் எப்படி வேணா எடுத்துக்கலாம் சார். நீங்க ஆதரவாளர்னு எப்படி சாதி எடுத்துங்க, எது வேணா எப்படி ஆக மொத்தம் நெருங்கி உறவினராக இருக்கலாம், ஒரு வட்டம் வந்துடும். அப்போ அங்கே என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் கேட்குறேன் சார், விஜயகாந்த் இல்லை கட்சி இருக்கா இல்லையா? விஜயகாந்த் படம் இருக்கு, விஜயகாந்த் சிலை இருக்கு, விஜயகாந்த் சமாதி இருக்கு, கட்சி இருக்கா? அது ரெண்டு பர்சன்ட் தான் இருக்கணும், நாலு பர்சன்ட் கட்சி இருக்கா? இருக்குல்ல. அந்த மாதிரி நாளைக்கு விஜய்க்கு ஒரு நிலைமை வந்துடும் நான் சொன்னேன். இப்போவே நீங்க சரி பண்ணுங்க. இப்போ வந்து இவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரு, ஒரு ஒரு நிகழ்ச்சியில முன்னிலைப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒரு காட்சியெல்லாம் நிறைய எவிடன்ஸ் எல்லாம் அவருக்கு அனுப்பிச்சேன். யாருக்கு? ஜான் ஆரோக்கியசாமிக்கு. இவர் போற, ஏன்னா எனக்கு மாவட்ட அளவுல இருந்து எனக்கு அனுப்புவாங்க. அப்போ அதெல்லாம் இவருக்கு நான் ஃபார்வர்ட் பண்ணேன்.
இல்லை, தலைவர் இல்லாத இடத்துல ஒரு பொதுச் செயலாளராக அவர் நீ இருக்க தானே செய்வார்.
சார் தலைவர் பொதுச்செயலர் சார், இப்போ நல்லா புரிஞ்சுங்க, பாருங்க, நல்லா புரிஞ்சுங்க.
அவர் அந்த அவர் இல்லை, தலைவர் சொல்லி தானே இப்போ புஸ்ஸி ஆனந்தே செயல்படுறாரு.
இங்க யாரும் யாரையும் வந்து ஆளுமைப்படுத்துற இடத்துல இருக்கக்கூடாது. கலைஞர் தலைவராக இருந்தார், பேராசிரியர் பொதுச் செயலராக இருந்தார். யார் வந்து யாரை வந்து ஆளுமைப்படுத்துறாங்க?
இல்லை, கலைஞர் நீங்கள் அரசியல் எல்லா இடத்துலையும் அவர் போவார்.
இங்க இருங்க இருங்க இங்க
ஆனால் இங்கே vijay எல்லா இடத்துலையும் கலந்துக்கிற கலந்துக்கிற சூழல் இல்லை இல்லையா? அதனால் புஸ்ஸி தானே போகிறாரு.
அதுக்கு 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 என்ன செய்வீங்க?
அடுத்து பொதுச் செயலாளர் அவர் போகிறாரு, அவரோட முகமாக இவர் போகிறாரு.
ஆளுயர மாலை, இருங்க இருங்க, ஆளுயர மாலை, துணை முதலமைச்சர், கடா வெட்டுறது, இன்னொன்னு என்னென்ன கோமாளித்தனங்கள்லாம் இருக்கு தெரியுமா? இது வந்து நான் அவர் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியலையா? இது என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைமையை வந்து நீங்க வந்து இழிவுபடுத்துறீங்க. அவர் எப்படி காட்டணும்னு கேட்டா, ஒரு கல்ட், கல்ட்டுன்ற வார்த்தை எதுக்கு அவர் தான் பயன்படுத்துறாரு. கல்ட்டுனா வந்து ஒரு ஆளுமையா காட்டணும்னு நினைக்கிறாரு. யார? vijay வந்து ஒரு ஆளுமை, அந்த அளவுக்கு வந்து அவருக்கு பாப்புலாரிட்டி இருக்கு. அப்படிப்பட்டவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து ட்ரோல் மெட்டீரியலா ஆக்கிடுறீங்க. இது ஃபேக்ட். இப்போ ரஜினியை வந்து அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு மேடையில் போய் நின்னாரு. பலரும் அவரை சுற்றி என்னென்னலாம் பண்ணாங்க உங்களுக்கு தெரியும். ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்கிட்டாங்க அவரை. அந்த மாதிரி வந்து ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக நீங்கள் ஆக்கிடாதீங்க. நீங்களே வந்து நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மாநாட்டுக்கு முன்னாடி வந்து புஸ்ஸி ஆனந்த் பண்ண அத்தனை சேட்டைகளும் வந்து உங்களுக்கு வந்து விமர்சனமாச்சு.
அதனால வந்து நீங்க வந்து அது ஒரு அவர் சொல்றாரு என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து எந்த முட்டாளும் இப்படி செய்ய மாட்டாங்க, ஒரு தலைமை யாரையும் அவங்க நீங்க சிறுமைப்படுத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாத போயிடும்னு சொல்றாரு. அது சரி தவறுன்றது வந்து இங்க பொதுமக்கள் பார்வைக்கே விட்டுரும். அதுக்காக வந்து நீங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்தீங்கன்னா ரெண்டாம் கட்ட, நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் கட்ட தலைவர் ஆடு தான் செய்வான். இங்க வந்து பார்த்தீங்கன்னா ட்ரோல் மெட்டீரியலா ஏதோ நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் தான் பண்றாருன்னு நினைக்காதீங்க. விஜயே பண்ணியிருக்கிறாரா இல்லையா ட்ரோல் மெட்டீரியல்? அதை சொல்லுவாரா இவரு johnarokiasamy? நீங்க சொல்லுங்க. அவரும் பண்ணதுதான். விஜயே வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிட்டார்ல, ஏன் வந்து த்ரிஷா கூட வந்து கல்யாணத்துக்கு போகணும்?
இல்லை bussy anand சொல்லி தான் அவர் போனாரா?
அதை சொல்லி போனாரான்னு நமக்கு தெரியாது சார். ஆனால் இங்க ட்ரோல் மெட்டீரியல் ஆகுன்னு கேட்டா அவரும் தானே ஆக்கிறாரு. அதை நீ vijay கிட்ட சொல்ல முடியுமா? johnarokiasamy சொன்னா இவரை சீட்டை கிழிச்சிருவாங்க
இல்லை இந்த ஆடியோ லீக் ஆனதால புஸ்ஸி ஆனந்துக்கு தாவேக்காலேருந்து சிக்கல் வரப்போதா, இல்லை johnarokiasamy சிக்கல் வரப்போதா?
சார். யாருக்கு சிக்கல் வந்தாலும் ஒன்றும் கிடையாது சார். தாவே கவலை தாவே கவலை யாருக்கும் சிக்கல் இல்லை
இல்லை இந்த ரெண்டு பேர் யார் உள்ளே இருப்பாங்க, யார் வெளியே போவாங்க?
சார். எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டீங்கன்னா வந்து புஸ்ஸி ஆனந்த் இவங்க அசைக்க முடியாது. bussy anand வந்து பார்த்தீங்கன்னா வந்து johnarokiasamy இன்னைக்கு இந்த அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேன். அவர் இன்னைக்கு இந்த ஸ்டேட்ல இருப்பார், நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்ல இருப்பார். இது வந்து அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்பதான் நானும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன், நீங்க இன்னைக்கு இந்த ஸ்டேட்ல இருப்ப, நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்ல இருப்ப, நீ சொல்றேன்னு சொல்லிட்டு இந்த கட்சிக்குள்ள வந்துட்டு ஒரு ச ஒரு முத்திரையை வாங்கிட்டு ஐம்பத்தி மூணு வருஷமா கட்சி முத்திரையே இல்லாமல் இருந்துட்டு இருக்கிறேன், ஒரு முத்திரையை வாங்கிக்கிட்டு அதுக்கு எதுக்கு அந்த நிலைமைன்னு சொல்லிட்டு தான் நம்ம கட்சிக்குள்ள போல. ஆனால் அதுதான் உண்மை. அப்போ விஜயும் அதை நினைப்பார்ல, நீ இன்னைக்கு இங்கே இருப்ப, நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிடுவ, எனக்கு வந்து காலங்காலமாக என் ஜட்டியை துவைக்கிறதே வந்து bussy anand தான், அவன் இருக்கட்டும் அப்படிதான் நினைப்பாரு, அப்படிதான் நினைப்பாரு. இங்கே ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னா மிக பெரிய கனவு இருக்கணும், மிகப்பெரிய ஒரு வேட்கை இருக்கணும். எதுவுமே இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சியை வந்து வீழ்த்தணும்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு அரசியல் கட்சி தலைவரை வீழ்த்தணும்னு சொல்லிட்டு நீங்கள் கட்சியை தொடங்குனீங்கன்னா நீங்கள் அதான் அழிஞ்சு போவீங்க. இதுதான் உண்மை. கமல் தோற்று போனது காரணம் என்ன? அதிமுக மேலே உள்ள ஒரு வெறுப்பு. vijay அரசியல் கட்சி தொடங்க திமுக மேலே உள்ள வெறுப்பு. வெறுப்புலலாம் கட்சி தொடங்க முடியாது சார். நீங்கள் உண்மையிலேயே மக்களுக்கு நன்மை செய்யணும்னு கேட்டால் எந்த இடத்துலலாம் நீங்கள் ஸ்லிப்பாகி விழுந்தீங்க தெரியுமா? எங்கெல்லாம் நீங்கள் நின்று இருக்கணும், எங்க நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக தான் இருந்தீங்க, நீங்கள் பெரிய கல்ட்டாக கூட இருந்தீங்க. நீங்கள் விழுப்புரத்தில் மக்கள் வெள்ளத்தில் இருக்கணும்னு கேட்டால் அங்கே வந்து குறைஞ்சபட்சம் நீங்கள் போகலன்னா கூட உங்களுடைய இந்த புஸ்ஸி ஆனந்தை அனுப்பியிருக்கணும்ல, மக்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்கணும்ல
அதான் வர வச்சு பஸ்ஸை வச்சு கொடுத்தாரா?
சார். வர வச்சு வீட்டில் கூட அதெல்லாம் ஃபார்மாலிட்டி சார். அதெல்லாம் வந்து இந்த பைத்தியங்கள் பண்றது. இதுதான் ட்ரோல் மெட்டீரியல் ஆச்சு. நீங்க பெரிய பிம்பமா இருக்கணும். நீங்க வந்து கரிஸ்மாட்டிக் லீடரா கூட நீங்க இருங்க சார். ஆனா எந்த இடத்துல நீங்க உங்க பிரசன்ஸ் இருக்கணுமோ அங்க கண்டிப்பா இருந்துதான் ஆகணும். மூர் மார்க்கெட் எரிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் வந்து வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அந்த கரியில இருக்கிற அந்த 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 பகுதியை ஃபுல்லா பார்வையிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்றாரு. உடம்பெல்லாம் கறி தான், சட்டையெல்லாம். எம்ஜிஆர் களத்துல இருந்தாரு. வெள்ளம் வந்தபோது எத்தனை தடவை வேட்டியை மடிச்சு கட்டுன்னு வந்து போனாங்க. அதை நீங்க போகலாம் கூட பரவாயில்ல, புத்தக வெளியீட்டு விழால வந்து நீங்க அதையும் கிண்டல் பண்றீங்கன்னா அப்ப நக்கல் இல்ல அது. நீங்க போக உங்களுக்கு வந்து உங்களால போக முடியல சார். அப்ப வந்து விஜயகாந்த் வந்து தண்ணியில் நின்று வந்து போஸ்ட் கொடுக்குறீங்க சொன்னீங்களே, நீங்கள் த்ரிஷாவை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்தை போய் போஸ்ட் கொடுத்தீங்க, அதை விடவா கேவலம் முடியாது.
இந்த விவகாரத்துக்கு பிறகாவது vijay வந்து தன்னை முன்னிலைப்படுத்த bussy anand கொஞ்சம் ஓரங்கட்ட வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை எனக்கு எதுவும் கேட்டால் அதெல்லாம் எதுவும் நடக்காது சார்.
இனிமேல் நானே கட்சியை பார்த்துக்கிறேன்,
இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு இது ஓடும், அதுக்கப்புறம்
இல்லை ஏதோ ஒரு படம் தான் இருக்குன்றாங்க, அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நானே களத்தில் ஃபுல்லாக பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இறங்கிட்டு வரேன்.
சார் ஏற்கனவே இது நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஏற்கனவே வந்து இந்த இக்கு பிரச்சனை வந்தது இல்லை. அப்போ அந்த இக்கு போடணுமா வேணாமான்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் வந்தபோது கேட்டிங்கன்னா அப்போ வந்து நியூமராலஜி படி தான் அந்த இக்கு வந்து அங்கேருந்து எடுத்து தான் வந்து தகவல் சொல்லப்படுது. அப்போவே வந்து vijay கோபமாக வந்து கத்துன போது இவரோட பெரிய இம்சையாக இருக்குது, நீங்கள் கிளம்புங்க, யாரால புஷியானதால நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லும் போது, நீங்கள் நான் இருபது வருஷம் உங்கள் கூட நான் இருந்துட்டேன், இப்போ நீங்கள் என்ன போக சொன்னீங்கன்னா நான் எங்கே போவேன்? இவங்களுக்கு குடும்பம்லாம் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை போயிட்டு தான் வராரு, சரிங்களா? இவர் வெளிநாட்டில் ஷூட்டிங் இருந்தாருன்னா அப்போ வந்து இவர் பாண்டிச்சேரிக்கு போயிட்டு தான் வராரு. அப்போ நீங்கள் இருபது வருஷம் உங்கள் கூட நான் இருந்துட்டேன், இப்போ நீங்கள் போன்னு சொன்னால் நான் எங்கே போவேன்? நான் இங்கேருந்து நேராக போயிட்டு ரயிலில் வந்து தலையை கொடுத்துருவேன் சொன்னது யார்?
bussy anand
ஆ அப்போ இந்த மாதிரி ஒரு மிரட்டும் போது என்ன செய்ய முடியும்? எஸ்எஸ்சி ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு நேர்காணலில் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இப்படி ஒரு மோ ஒரு கேவலமான ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. அதாவது vijay ரசிகர்களையே வந்து ஒரு ட்வீட் போட சொல்லி, ஒரு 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 ஸ்டேட்டஸ் போட சொல்லி, அதாவது என்ன வந்து இவருக்கு எதிராக, எஸ்எஸ்சி எதிராக இவரே ஏற்பாடு பண்ணி ஒரு பத்து பேரை போட சொல்லி, அதை கொண்டு போய் இந்த அரசியலாம் அவருக்கு தெரியும்ல, அதை கொண்டு போய் vijay கிட்ட காட்டி எஸ்எஸ்சிக்கும் அவருக்கும் ஒரு மோதலை உருவாக்குனதே வந்து புஷியானதுன்னு சொல்லி ஒரு தகவல் இருக்குது. ரவிராஜான்னு ஒருத்தர் வந்து கேட்டினா சின்ன பிள்ளையிலேருந்து vijay நடிக்க ஆரம்பிச்சிருந்து அவர் வீட்டில் அவர் குடும்பத்திலே இருக்கிறாரு. அவருடைய இப்போ bussy anand இருக்கிற இடத்துல அவர் தான் இருந்தார் வச்சுங்களேன். பல நெருக்கடியான சூழலில் அவர் வந்து பயணிச்சிருக்கிறாரு vijay கூட. அவரை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து இவர் வந்து bussy anand வந்து என்ன செஞ்சாருன்னா அவருக்கு வேட்டு வச்சு அவர்கிட்ட இல்லாததும் பொல்லாதையும் சொல்லி அவரை வந்து அங்கேருந்து அப்புறப்படுத்தியாச்சு. அதுக்கப்புறம் மனைவிக்கும் இவருக்குமே வந்து ஒரு கருத்து வேற்றுமை உருவாக்குற அளவுக்கு குடும்பத்தில் வந்து மாமியாருக்கும் மருமகளுக்குமே வந்து ஒரு ஒரு ட்விஸ்ட்டை ஏற்படுத்தி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவரை விட்டு பிரிகிற அளவுக்கு, பிரியறனா மனதளவில் இப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை, அந்த மாதிரி இருக்கிறதா ஒரு தகவல். அருமையான குடும்பம். ஆனால் ஒரு அந்த குடும்பத்தில் ஒரு மூன்றாவது நபர் உள்ளே போய் உட்கார வச்சிங்கன்னா எங்கே உட்கார வைக்கணுமோ அங்கே உட்கார வைக்கணும். செருப்பை நம்ம எங்கே விடுவோம்?
வீட்டுக்கு வெளியே வெளியே
வீட்டுக்கு வெளியேனா எங்கே எங்கே அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும் இல்லையா?
அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் இருக்கும், அங்கே விடுவாங்க.
அதுக்குன்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் விடணும். அப்போ bussy anand வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சிருக்கணும். இவங்க நடு வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சாங்கல்ல, கடைசியில் இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எஸ்ஏசி ஏதாவது கருத்து சொல்லணும்னா bussy anand மூலமாக சொல்லணும் vijay கிட்ட. சங்கீதா ஏதாவது வந்து பேசணும்னா bussy anand மூலமாக பேசணும்.
சோபா வந்து ஏதாவது பேசணும்னா புஸ்ஸி ஆனந்த் மூலமாக பேசணும். பிள்ளைகள் ஏதாவது பேசணும்னா அம்மா கிட்ட சொல்லி, அம்மா வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லி சொன்னோம். அப்போது எல்லாத்துக்கும் சென்ட்ரலைஸ்டு ஒரு ஒரு மீடியா மீடியேட்டராக வந்து புஸ்ஸி ஆனந்த் இருக்கிறார். இதை தாண்டி கட்சியில் இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏன் மாற்று கட்சியிலேருந்து பெரிய அளவில் வந்து ச தலைவர்கள் சேரலன்னா, இவன் யார், இவனுக்கு கீழே நம்ம எப்படி வேலை செய்ய முடியும்? அடிப்படையிலேயே நான் ஏற்கனவே நான் தான் முதல் முதல் சொன்னேன், இவன் பாண்டிச்சேரிக்காரன், அவனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, இவனை பொட்டலம் கட்டி அனுப்பணும்னு சொன்னேன். ஆனால் வந்து உடனே வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவர் இவர் ஜானே சொன்னார், சார் என்ன சார் இப்படிலாம் பேசுறீங்க?
இல்லை, நீங்கள் சொல்லி தான் ஒரு வேளை ஜான் சொல்கிறாரோ
இல்லை, நான் முதல்ல நான் தான் சொன்னேன். அன்னைக்கு ஜான் வந்து என்ன சொன்னாரு கேட்டேன்னா, சார் என்ன சார் நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து இப்படிலாம் நீங்கள் விமர்சிக்காதீங்க சார் அப்படிலாம் அவர் வந்து சப்போர்ட் பண்ணார். யாருக்கு? இதே புஸ்ஸி ஆனந்த் சப்போர்ட் பண்ணார்.
புஸ்ஸி ஆனந்துக்கு.
நான் சொன்னேன், சார் என்னுடைய கருத்து அது, நான் அதில் வந்து விட்டா பண்ணுவேன், இது வந்து ஸ்டேட்டோட, நாளைக்கு நீங்கள் இன்னைக்கு இங்கே இருப்பீங்க, நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போயிடுவீங்கல்ல, இது என்னுடைய ஸ்டேட் இல்லை, அப்போ ஸ்டேட்டுக்கு சம்மந்தமே இல்லை, அப்போ பிஜேபிக்காரனை வரலாம்ல, பீகார் பீகார்காரன் வந்து இங்கே ஆண்டுட்டு போகலாமே.
அப்போ பு அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஏதோ ஒரு கிளாஸ் இருக்கா சார்? அதுதான் வெளிப்படையே இப்போ இந்த ஆடியோ வெளியே வந்திருக்கா?
இல்லை கிளாஸ் வந்து இவங்களுக்குள்ள அந்த வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜய் கிட்ட இல்லை சார், விஜய் கிட்ட வந்து டைரக்டா வந்து ஒரு விஜய் கிட்ட ஒரு டைரக்டா போக முடியல, எல்லாருக்கும் மீடியேஷன் இருக்கிற மாதிரி வேணும்னா வந்து இவர் மூலமா போகணும்னு சொல்லிட்டு புஸ்ஸி ஆனந்த் நினைக்கிறாரு.
இல்லை விஜய்க்கு அப்புறம் நீயா நானா? சார் மீடியேஷன் இல்லை, ஒரு பொதுச் செயலாளர், கட்சியின் பொதுச் செயலாளர்
சார் கட்சிக்கு பொதுச்செயலாளர் கூட இருக்கட்டும் சார், தலைவர்கிட்ட வந்து இவர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர், தலைவர்கிட்ட நேரடியாக பேச முடியாது. பொதுச்செயலர் பொதுச்செயலர் களிமண் இல்லை, நீங்க போனோம் பொதுச்செயலர் பொதுச்செயலர் சொல்றீங்க, பொதுச்செயலர் களிமண்ன்றதுனால அதை சொன்னா சாணி சொன்னா அது வேற விமர்சனம்ன்றாங்க, எங்க தலைவர் சாணின்னு சொல்லிட்டீங்க, ஒரு எம் சாண்டுன்னு வச்சுங்க, யார விஜய, அப்போ இதை விட அது பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இது களிமண் அல்ல அது சவுட்டு மண் அதுக்கிட்ட சொன்னேன். இந்த ரெண்டு மண்ணுங்க வச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அறிவாளி வந்து போராடி இருக்கிறாரு. இதுதான் உண்மை. நான் இங்கே குறிப்பிட்டு நான் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல எல்லாருக்கும் மீடியேஷனாக வந்துட்டார். கட்சியோட நிர்வாகி நீங்கள் வேணா ஒரு டெஸ்ட் ஒன்றா வைக்கலாம். விஜய் கிட்ட பேனா கொடுத்துருங்க, லெட்டர்லாம் எழுதினார்ல, இப்போ எதுக்கு இந்த ஏயு மேட்டரில் வந்து லெட்டராக எழுதினார்ல, விஜய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாவட்ட நிர்வாகிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே உட்கார வச்சு எக்ஸாம் பேப்பர் கொடுக்குற மாதிரி அவங்க கட்சியில் இருக்க பத்து மாவட்ட நிர்வாகிகள் பேர் எழுதி சொல்லுங்க பார்க்கலாம். பத்து வேணாம், அஞ்சு போதும், சாய்ஸ் கொடுத்துடலாம். பத்து கொடுத்துட்டு பத்து மாவட்ட செயலோட நிர்வாகிகள் பேரை எழுதுங்கன்னு சொல்லிட்டு அதில் அஞ்சு சாய்ஸ் கொடுத்துடலாம். எது நீங்களே ஒரு அஞ்சு மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க, மாவட்ட நிர்வாகிகள் பேரை மட்டும் எழுதுங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இங்கே நான் மீண்டும் கூட நான் சொல்றேன், இந்த நிர்வ இந்த கட்சிக்கு வந்து இந்த கொடி அறிவிப்பு நிகழ்ச்சிக்கும் மாநாட்டுக்கும் அவங்க அப்பா அம்மாவையும் கொண்டு கொண்டு வந்ததை நீங்க நினைச்சுக்கலாம். என்னன்னு கேட்டால் நான் புஸ்ஸி ஆனந்த் கிடையாது, ஜான் ஆரோக்கியசாமி.
இல்லை நாளைக்கே
ஒரு படி மேலே நான் சொன்னேன் என்னன்னு கேட்டேன்னா, இன்னொன்று மட்டும் தயவு செய்து செய்யுங்க சார், எனக்கு பெரிய வந்து எனக்கு ஒன்றும் ஒரு வேண்டுகோள்லாம் கிடையாது, ரெக்வஸ்ட்லாம் கிடையாது, தயவு செய்து இதை ஒரு வார்த்தை இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நியூ இயர்லேயோ இல்லை பொங்கலுக்கு முன்னாடியோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தோட ஒரு போட்டோ இருக்கிற மாதிரி நீங்கள் கொண்டு வாங்கன்னு நான் சொன்னேன். முடிஞ்சா தீபாவளி கொண்டு வாங்க, இல்லை நியூ இயர் கொண்டு வாங்க, இல்லை பொங்கலுக்கு கொண்டு வாங்கன்னு நான் சொன்னேன். இவங்க குடும்பத்தோட இருக்கிற ஒரு போட்டோ வெளியிடுங்கன்னு நான் சொன்னேன்.
முடியாதுன்ட்டார். வாய்ப்பே இல்லை சார், இதுக்கே நான் ரொம்ப சிரமப்பட்டேன், அந்த ஆள் இருக்கிற வரைக்கும் முடியாதுன்ட்டார். எந்த ஆள் இருக்கிற வரைக்கும்? எந்த ஆள் இருக்கிற வரைக்கும்? bussy anand இருக்கிற வரைக்கும் முடியாது, இதுக்கே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த மாதிரி ஒரு கிரிமினல் மைண்ட் உள்ளவன், ஒரு சேடிஸ்ட் அவன்.
இல்லை நாளைக்கு நடக்க
அவன் வந்து ஒரு குடும்பத்தையே வந்து பிரிச்சு போறேன்னா அப்போ அங்கே வந்து அந்த அளவுக்கு ஒரு இயலாமை இருக்கு அந்த குடும்பத்தில். எங்க ஒரு போட்டோ வெளியிட சொல்லுங்க பார்க்கலாம்.
சரி த தலைவர் சொல்கிறீங்களா?
குடும்பத்தோட தலைவர் தான் சொல்றேன், vijay தான் நான் சொல்றேன். எங்க வந்து ஒரு குடும்பத்தோட ஒரு போட்டோ வெளியிட சொல்லுங்க. இந்த போட்டோ வெளியிட எப்படி வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறல்ல, எந்த போட்டோ த்ரிஷா கூட வந்து போனது எந்த? நான் சொல்றேன், நீயே ஒரு போட்டோ வெளியிட பார்க்கலாம் குடும்பத்தோட சேர்ந்து. முதல்ல நீ குடும்பத்தை பார்க்காம இங்கே வந்து எங்களுக்கு வந்து நீ ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் கிழிக்க தேவையில்ல, நாங்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலே இருந்தாலே போதும். நீங்கள் ஒன்றும் அப்படியே புரட்டி மலத்தீரெல்லாம் வேணாம். முதல்ல உன் குடும்பத்தோட ஐக்கியமானும்.
நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வில் வந்து vijay அவர்கள் இந்த ஆடியோ குறித்து ஏதாவது பேச வாய்ப்பு இருக்கா சார்?
கிழிச்சார் ஒன்றும் ஆடியோ கீடியோ ஒன்றும் ஒன்றும் கிழிக்க முடியாது அவர்.
எங்களை டார்கெட் பண்ணி இந்த கட்சி செயல்படுது,
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். இங்கே யாரும் யாரும் டார்கெட் இல்லை சார்.
இல்லை தவெகவை எந்த கட்சியும் டா டார்கெட் பண்ணாமல் தான் இந்த ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கா சார்?
சார் நான் ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இது கட்சியோட டார்கெட்லாம் சொல்லவே முடியாது. இது வந்து ஒரு மனிதர், ஒரு அரசியல், அதாவது ஒரு ஒரு தாவேக்கோட அரசியல் வியூக அமைப்பாளர், அவர் வந்து இந்த இந்த ஆடியோவில் பேசியிருக்காரு. எதிர்முனையில் யார் இருக்கிறாங்கன்றது தெரியாது, எதிர்முனையில் யார் இருக்கிறது தெரியாது. இந்த ஆடியோ வந்து அவரே லீக் பண்ணாரா இல்லை அவருக்கு வந்து யார் பேசுனாங்களோ அங்கே அவங்க லீக் பண்ணாங்களான்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஒன்று மட்டும் அதில் பேசப்பட்ட கருத்துக்கள் வந்து கரெக்ட், பேசப்பட்ட கருத்து கருத்துக்கள் கரெக்டு. bussy anand வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு கல்ட்டா பெரிய ஆளுமையாக காட்டிக்கிறாருன்னு சொன்னா அப்போ மாற்று கட்சியில் இருக்கிறவங்க யாரும் வந்தாலும் நான் சொல்றேன் மீன்
அதாவது ஜான் ஆரோக்கியசாமியோட இந்த கருத்துக்கு செவி சாய்ப்பாரா செவி சாய்க்க மாட்டாரா தலைவர் vijay அவர்கள்?
செவியெல்லாம் சாய்க்க மாட்டார். வேணா கொஞ்ச நாள் போனால் அப்படி நடக்கும். இது அப்படியே போச்சுன்னா ஒரு நாள் இப்படி நடக்கும், ஒன்று இப்படி நடக்கும். எப்படின்னா vijay வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் நான் வந்து அரசியல் கட்சியை கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வரும். அப்படி இல்லைன்னா என்ன செய்ய கேட்டா வந்து bussy anand கிட்ட இருந்து ஒரு அறிக்கை வரும். என்னன்னு கேட்டா நாங்கள் வந்து vijay கட்சியை விட்டு நீக்கிட்டோம் சார்.
இது மன்சூர் அலிகானுக்கு மன்சூர் அலிகான் கட்சியில் நடந்தது சார், கருணாஸ் அவர்களுக்கு கருணாஸ் கட்சியில் நடந்தது.
சார் சார் ஆமாம் சார், இதுவும் நடக்கும் சார், இதுவும் நடக்கும் சார்.
நீங்கள் விஜயை கம்பேர் பண்ணி சொல்கிறீங்களே
என் டி ராமாராவுக்கு நடந்தா நடக்கலையா சார்? அவ்வளோதான். என் டி ராமாராவு பெரிய அப்பட்டக்கரா vijay? தெய்வம் தேவுடு அந்த இருக்கட்டும் சார், நடக்கலையா?
அந்த ஸ்டேட்டில்.
எல்லாருக்கும் அந்த சிக்கல் இருந்து எம்ஜிஆருக்கே வந்து செயல்படாத ஒரு சூழ்நிலை ஒரு பதற்றம் இருந்தது. உங்களுக்குலாம் அந்த அரசு அந்த கால அரசியல் உங்களுக்கு தெரியாது. அப்போ வந்து ஜெயலலிதா வந்து காங்கிரஸோட ரொம்ப ஐக்கியமாக இணக்கமாக இருக்கிறாங்க. அப்போ இவர் வந்து செயல்படாத ஒரு சூழல் வந்தபோது கேட்டால் எம் எம்ஜிஆரை கவிழ்த்துட்டு இவங்க வந்துடுவாங்களோன்ற மாதிரி பேச்செல்லாம் இருந்தது. எப்போ நான் சொல்றது எண்பதுகளில் சொல்கிறேன். அப்படி ஒரு பேச்செல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் மறந்துருப்பாங்க சில பேர். ராஜீவ்காந்தியோட காங்கிரஸோட ரொம்ப இணக்கமாக இருந்தபோது எப்படி ஒரு பொது மேடையில் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து கட்சி கீழே வந்தபோது ராஜீவ்காந்தி எடுத்து கொடுத்தாரு பாருங்க, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது இல்லை? அதான் அப்போ வந்து ஒரு பதற்றம் இருந்தது மூத்த தலைவர்களுக்கெல்லாம். ஒரு தலைவர் வந்து கவிழ்த்துட்டு இவங்க வந்துருவாங்களோன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் என் டி ராமாராவ் ரெண்டு தடவை இழந்தார். ஒரு முறை வந்து பாஸ்கர் ராவ்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து ஆட்சி கவிழ்த்தான். அதுக்கப்புறம் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து ஃபுல்லாகவே டேக் ஓவர் பண்ணார் மொத்த கட்சியும். இதெல்லாம் நடக்கும் சார். நீங்கள் அவ்வளோ வந்து இது அரசியல், அரசியலில் எதுவும் நடக்கும். நான் சொல்லிட்டு தான் இருந்தேன். அந்த ஆள் ஒரு வந்து தூக்கி போட்டு யாராவது வந்து ஒரு மூத்த தலைவர்கள் யாராவது இந்த கட்சியில் நான் யாரும் சொல்லாத ஒரு வார்த்தை, இந்த கட்சியிலேயே யாராவது நல்ல ஒரு விசுவாசி, ஒரு பிரில்லியண்டான ஆள், ரொம்ப அறிவாளியா எவனாவது இருப்பான் ஒரு நாற்பது ஐம்பது வயசுல, அவனை கொண்டு வந்து போடுங்க. விஜயகாந்த் பண்ணார், விஜயகாந்த் பண்ணார். ராமு ராமு வசந்தன் சொல்லிட்டு ஒருத்தர் பண்ருட்டி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஆ ரசிகர் மன்ற தலைவர் தான் சார்.
பண்ருட்டியை கொண்டு வந்தார் அவர். அவங்க ரசி ரசிகர் மன்ற தலைவர் தானே அவர்.
அதை நானும் சொல்றேன். இதே ரசிகர் மன்றத்தில் எவனா இருக்க மாட்டானான்னு கேட்டேன். இவன் பாண்டிச்சேரி சார், இவன் தூக்கி பொட்டலம் கட்டி பொட்டலம் கட்டி அனுப்புங்கிறான்னு சொன்னேன். இதே ஜான் கிட்ட சொன்னேன். அப்போ ஜான் வந்து என்ன சொன்ன, இல்லை சார் நாம வந்து இதுக்கு ஒரு ஒரு இதுக்கு மேலே நம்ம செயல்பட முடியாது. நான் இவங்களோட செயல்பாடு ஒரு ஸ்டெப்பாக இவங்க வந்து இறங்கிட்டே வந்தாங்க. அது வந்து நான் எனக்கு வந்து கேட்டேன், அதில் உடம்பு சரி பார்த்து இவர் வந்து சம்பளத்துக்கு வேலை செய்கிறவர், இவர்கிட்ட இதுக்கு மேலே நம்ம ரெண்டாவது அவருடைய பலவீனம் என்ன நமக்கு தெரியுது. அங்கே வந்து புஸ்ஸி ஆனந்த் கிட்ட வந்து இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவனே வந்து விஜய்க்கு ஒரு முறவாசல்னா விஜய் கிட்ட வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் கிட்ட முறவாசல் பண்ணுற இடத்துல தான் ஜான் ஆரோக்கியசாமி இருக்கிறார். இது வேலைக்கு அவங்க சொல்லுங்க பார்க்கலாம். இதில் இதுக்கு நம்ம போய் தேவையில்லாமல் நம்ம போய் உள்ளே போயிட்டோம்னா, அதனால தான் நான் வந்து கேட்டேன்னா எனக்கு ஒரு ஃப்ரீடம் வேணும், நான் வந்து விமர்சனம் பண்ணுவேன், தப்புனா விமர்சனம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் சார் உண்மை. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றுமே நடக்காது. வேணா ஜான் ஆரோக்கியசாமி, ஏன்னா ஒன்று தான், ஏன்னா அவர் வந்து ஒரு வியூக அமைப்பாளர். இன்னைக்கு இந்த ஸ்டேட்ல இருப்பார், நாளைக்கு இன்னொரு ஸ்டேட்ல இருப்பார். கடைசி வரைக்கும் ஜட்டி துவைக்கிறது யாரு? புஸ்ஸி ஆனந்த். அதெல்லாம் இன்னொரு ஆள் யாரும் துவைக்க கூடாதுன்னு நினைக்கிறான். அந்த கட்சியிலேயே ஏன் அடுத்த கட்ட மூன்றாவது நான்காவது நிர்வாகிகள் வரக்கூடாதுன்னு கேட்டா, நான் மட்டுமே தான் வந்து ஜட்டியை துவைப்பேன், போட்டியே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய வந்து கண்ணாசைவில் நடந்தாக்கா நம்ம அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறார். ஒரு முப்பது பர்சன்ட்டுக்கு கொண்டு போக முடியும்னு நினைக்கிறார். அவர் கற்பனை பண்றாரு, அது நடக்காது. இந்த மாதிரி சொத்தைங்களை வச்சுக்கிட்டுலாம் முப்பது பர்சன்ட் கற்பனை பண்ணிட்டு இருக்கிறாரு ஜான் ஆரோக்கியசாமி. அதெல்லாம் நடக்காது. நானே அவர்கிட்ட நானே சொன்னேன், நீ எவ்வளோ பெரிய வியூக அமைப்பாளராக இருந்துக்க, முதல் தேர்தலில் பத்து பர்சன்ட் எட்டினா பெரிய விஷயம், அதுவும் இன்னைக்கு இருக்கிற கண்டிஷன் அஞ்சு பர்சன்ட் தான் பெரிய விஷயம். அதைத்தான் இப்போ அவர் சொல்றாரு வாயால ரெண்டு பர்சன்ட் கூட தேராதுன்ட்டு. நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னதுதான் அது. பத்து பர்சன்ட் தாண்டா பெரிய விஷயம், அது கூட வரல. இப்போ அந்த அஞ்சு பர்சன்ட் தான் பெரிய விஷயம். இப்போ அவரே சொல்றாரு ரெண்டு பர்சன்ட் தாண்டாதுன்றாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கட்சியோட ஸ்ட்ரக்சரே வளரல சார். சீனை போட்டுக்கிறானுங்க இவனுங்க. எது கட்சி வளர்ந்துச்சு வளர்ந்துச்சு வளர்ந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்க பண்ண ஒரே ஒரு நல்ல காரியம் வேணா சொல்லலாம், நாம் தமிழர் காலி பண்ணானுங்க. இது அதுல இருக்கிறது எல்லாம் இங்க வந்துடுச்சு, அவ்வளவுதான். அங்க ஒரு எட்டு பர்சன்ட் இருக்குன்னா அந்த எட்டு பர்சன்ட்ல அஞ்சு பர்சன்ட் இங்க வந்துடுச்சு, ஒரு மூணு பர்சன்ட் அவங்க கிட்ட இருக்கு, அவ்வளவுதான். தனிப்பட்ட முறையில் நீங்க அதிமுக இருக்கிற வாக்கு வங்கியோ இல்ல திமுக இருந்து ஒரு சேதாரமோ ஒரு ஒண்ணுமே நடக்கல.
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்த மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.